ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் நான் செஞ்சு காட்ட போகிற ஸ்வீட் வந்து பர்ஃபி, அதாவது தேங்காய் பர்ஃபி. இது கிட்டத்தட்ட நம்ம வந்து தேங்காய் பால்கோவா பர்ஃபி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் மூணே பொருளில் செய்கிற பர்ஃபி நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா ரிச்சாகவும் இருக்கும் இந்த பர்ஃபி. ஸோ தேங்காவும் நம்ம பால் பவுடரும் வச்சு இந்த பர்ஃபி செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். மூணே பொருள் தான், அதிகமான பொருள் கிடையாது. 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாருக்கும் பிடிக்கும் பர்ஃபி. தேங்காய் பர்ஃபி யாருக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அருமையான சூப்பரான இந்த பர்ஃபி வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்குது. தேங்காய் மில்க் பவுடர் வச்சு செஞ்சுருக்கேன். நல்லா சாஃப்டான இந்த பர்ஃபி நீங்களும் செய்யுங்க. வாங்க எங்கள் சேனலுக்குள்ளே போய் எங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் ஒன்று எடுத்துக்குவோம். அதை துருவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது ஒரு பேன் எடுத்துக்குவோம். அது நான்ஸ்டிக்காக இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இல்லைன்னா இரும்பு கடாய் கூட எடுத்துக்கலாம். ஸோ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் இந்த அளவு தான் இதுக்கு தேவைப்படும், ரொம்ப அதிகமான நெய் தேவைப்படாது. நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆனதும் எந்த அளவுக்கு உங்களுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க, சீனி. ஸோ உங்களுக்கு இனிப்பு நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரையை நெய்லேயே வறுத்து கேரமில் ஆட்டம் அப்படியே அது நெய்லேயே மெல்ட் ஆகணும். ஸோ ஈஸியான ஸ்வீட்டு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். மூணே பொருள் போதும். டக்கு டக்கு டக்குன்னு நம்ம ஸ்வீட்டை செஞ்சு முடிச்சிடலாம். தேங்காய் பர்ஃபி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு பொருள்னால் அது தேங்காய் பர்ஃபி தான். சுகர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம இந்த துருவி வச்சுருக்க தேங்காய் போட்டுக்கலாம். இதோட 1 கப் அளவுக்கு மில்க் பவுடர் போட்டுக்குங்க.
இல்லை கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம், ஒரு சிட்டிகை அளவுக்கு. ஸோ இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். அவ்வளோதான், 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் இந்த ஸ்வீட்டு. ரொம்ப வேலை கிடையாது, நல்லா சூப்பரான அருமையான ஸ்வீட்டு. இப்போ நீங்கள் அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுருக்கணும். அடுப்பை வந்து ஃப்ளேம் அதிகமாக்கிறாதீங்க, தீஞ்சி போயிடும். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் அழகாக இதை கிண்டிகிட்டே இருங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் இதை ட்ரை பண்ண தேவையில்லை, போதும். போய் இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பட்டர் பேப்பர் போட்டு இதுக்கு மேலே நெய் தடவி விட்ருங்க ஃபுல்லாக. போய் இந்த ஸ்வீட்டை இதில் போட்டு செட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக நல்லா அழுத்தி செட் பண்ணி விட்ருங்க. ஒரு 5 நிமிஷம் இது ஆறின பிறகு நம்ம இதை பீஸ் போடலாம். கிட்டத்தட்ட நம்ம கோவா சாப்பிட்ற மாதிரி, பால் கோவா கேக் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
2 ஸ்பூன் நெய், கொஞ்சோண்டு பால் பவுடர், கொஞ்சோண்டு சர்க்கரை, ஒரு தேங்காய், அதில் இந்த அளவுக்கு பர்ஃபி கிடச்சிருக்கு. ஸோ சூப்பரான டேஸ்டியான இந்த பர்ஃபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரிச்சான ஸ்வீட் சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.